தற்கொலை பண்ணி செத்து போன விவசாயிகள் எல்லாரும் தானா சாகல, அவர்களை திட்டமிட்டு தற்கொலைக்கு தூண்டுனது இந்த திராவிடம். இப்ப 62 லட்ச ரூபாய்க்கு நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கிறேன்னு 62 லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேஷன் காட்டியிருக்கிறான். நாம் தமிழர் கட்சிக்காரங்க போய் சொல்றாங்க, 62 லட்சத்துல 3 நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கலாம், லஞ்சமும் ஊழலும் இந்த திமுக ஆட்சியில தலைவிரிச்சு ஆடுதுன்னு சொல்றாங்க.
இந்த மதிப்பில் நீங்க பார்க்க போனா இந்த 62 லட்சத்துக்கு இது போல மூணு நெல் கொள்முதல் நிலையத்தை இங்க அமைக்கலாம். நான் எங்கள்கிட்டயும் வந்து ஒரு ஆர்கிடெக்சர் இருக்காங்க, இல்ல சிவில் இன்ஜினியர் இருக்காங்க. நீங்க வேணா இதுக்கு நாங்க வேல்யூ போட்டு கொடுக்குறோம். நாங்க நாம் தமிழர் கட்சி சார்பா இல்லைனாலும் மற்ற நாங்க ஒரு வேல்யூ போட்டு கொடுக்குறோம். ஆனா நெல் கொள்முதல்ங்கிறது உங்களுக்கு மனசாட்சிக்கு உட்படணும். இந்த நெல் இல்லைன்னா நீ எந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கானோ அந்த கான்ட்ராக்டுக்காரனும் இதுல சாப்பிட போறான், இந்த நெல் அவன் குடும்பமும் சாப்பிட போகுதுன்ற எண்ணம் அவனுக்கு உருணும். இப்ப அடுத்த கட்டமா இதை பார்க்கலன்னா நாங்க சாலை மறியலோட இல்ல, அந்த வேளாண்மை துறை அதிகாரி, மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் எல்லாரையும் நாங்க நேரா சென்று பார்ப்போம். இதையும் நடக்கலைன்னா இந்த அமௌண்ட் கொள்ள ஊழல் நடந்திருக்குன்ட்டு கோர்ட்ல கேஸ் போடுவோம்.